எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நமது தேவன் நமது ஜெபங்களுக்கு பதில் கொடுக்கிற தேவன் என்பதை ஒரு நாளும் மறந்துடாதீங்க. தம்முடைய பிள்ளைகள் தம்மை நோக்கி கூப்பிடும் பொழுது உடனடியா அவர்களின் கூப்பிடுதலுக்கு செவி கொடுக்கிறவர். பாருங்க, சங்கீதம் 34:17 வசனம் சொல்லுகிறது, நீதிமான்கள் கூப்பிடும் போது கர்த்தர் கேட்டு அவர்களை அவர்களுடைய எல்லா உபத்திரவங்களுக்கும் நீங்களாக்கி விடுகிறார். நீங்க ரட்சிக்கப்பட்ட மனம் திரும்பின நீதிமான்களா இருப்பீர்கள் என்று சொன்னால் உங்கள் கூப்பிடுதலுக்கு, அதாவது ஒரு இக்கட்டுல ஒரு ஆபத்துல நீங்க கர்த்தரை நோக்கி கூப்பிட்டீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு செவி கொடுப்பார். எனக்கு தெரிந்த ஒரு சகோதரர் ஒரு டைம் சொன்னார், அண்ணே என் தங்கச்சிக்கு நான் மேரேஜ் வச்சிருந்தேன், என் கையில பணமே இல்லைண்ணே, தேவ சமூகத்துல அழுது அழுது ஜெபம் பண்ணிட்டு இருந்தேன், ஆண்டவரே நான் வெக்கப்பட்டுறக்கூடாது, ஆண்டவரே உதவி செய்யுங்க. பாருங்க, அவர் சொல்றாரு, நான் தேவ சமூகத்துல கண்ணீரோடு ஜெபம் பண்ணிட்டு இருந்தேன். ஒரு நாள் என் நண்பனின் தாயார் வந்து 10 பவுன் நகையை என்கிட்ட தந்து, இதை வச்சு உன் தங்கச்சிக்கு கல்யாணத்துக்கு என்ன பண்ணு, நீ போட்டு செலவழி, பிறகு நான் எப்பமாவது 2 வருஷம் கழிச்சு தான் கேட்பேன், அப்போ தந்தா போதும்னு சொன்னாங்களாம். அவர் சொல்றாரு, ஆண்டவர் எவ்வளவு அற்புதமா நடத்தினார். அதே போல ஒரு சகோதரி சொன்னாங்க, என் கணவர் இறந்து போனாரு, என் பிள்ளைகளை படிக்க வைக்க நான் வழி தெரியாம திகைச்சிட்டு இருந்தேன், எந்த சொந்தக்காரக்கிட்டையும் போய் பேசுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை, தேவ சமூகத்துல மட்டும் அழுது முறையிட்டு கொண்டு இருந்தேன். என் கூட படிச்ச ஃப்ரெண்டு என்னை விசாரிச்சா, உன் பிள்ளைகள் படிப்புக்கு நீ என்ன செய்யறான்னு கேட்டா. தேவ சமூகத்துல ஜெபம் பண்ணிட்டு இருக்கேன்னே, என் 2 பிள்ளைகள் படிப்பின் செலவை என் ஃப்ரெண்டு பொறுப்பெடுத்து கொண்டா அப்படின்னாங்க. யோசித்து பாருங்க, தேவன் தமது பிள்ளைகளின் கூப்பிடுதலுக்கு செவி கொடுக்கிறவர். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில நீங்க கர்த்தரை நோக்கி கூப்பிடுறவங்களா இருக்கலாம். ஆனா பயப்படாதீங்க, சந்தேகப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. உங்கள் கூப்பிடுதலுக்கு அவர் செவி கொடுப்பாருங்க. நீதிமான்களின் கூப்பிடுதலுக்கு அவர் செவி கொடுத்து அவர்களுடைய எல்லா இக்கட்டுகளிலிருந்து அவர்களை என்ன பண்ணுவார், விடுதலையாக்குவார். உங்க வாழ்க்கையில இன்னைக்கு ஏதாவது இக்கட்டுல இருக்கீங்களா? பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய ஊழியத்துல கூட பாத்தீங்கன்னா கடந்த 4 மாசமா பத்திரிக்கை ஊழியத்துக்கு பணம் கொடுக்க முடியல. ஒரு மாசத்துக்கு இல்லை, 2 மாசத்துக்கு இல்லை, 4 மாசம் பத்திரிக்கை ஊழியத்துக்கு பணம் கொடுக்க முடியல. ரொம்ப கஷ்டம். ஜெபம் பண்ணிட்டே இருக்கிறேன்.
இதுக்கு முன்னாடி எத்தனையோ திருப்பு அப்படி கூப்பிட்டு தேவ சமூகத்திலிருந்து நன்மையை பெற்று கொண்டிருக்கிறேன். சில நேரம் தேவன் என்ன பண்ணுவார்னா கொஞ்சம் காத்திருக்க வைக்கார். 4 மாசமோ 5 மாசமோ காத்திருக்க வைப்பார். அது கஷ்டமா தான் இருக்கும். ஆனா நிச்சயமா செவி கொடுப்பார், நிச்சயமா உதவி செய்வார். ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில ஏதாவது ஒரு நன்மைக்கு ஆசீர்வாதத்துக்கு காத்திருந்தீங்கன்னா ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்க. அவர் கைவிட மாட்டார், உங்களை விடுதலை ஆக்குவார். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த பரிசுத்தமான நாளுக்காய் ஸ்தோத்திரம். உமது கிருபையுள்ள கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன். என்ன காரியத்தில் உம்மை நோக்கி கூப்பிடுகிறார்களோ, எந்த நன்மைக்காக உம்மை நோக்கி கூப்பிடுகிறார்களோ, எந்த இக்கட்டிலிருந்து உம்மை நோக்கி கூப்பிடுகிறார்களோ, நீர் அவர்களுக்கு உதவி செய்யும் ஆண்டவரே. நீர் அவர்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. உங்க நாமத்தை மகிமைப்படுத்தும் ஆண்டவரே. உமது பிள்ளைகளை இக்கட்டிலிருந்து விடுதலையாக்கி அவர்களை சந்தோஷம் மகிழ்ச்சியும் அடைய செய்ய வேண்டுமாய் இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, உங்களை கைவிடாத தேவன் உங்களோடு இருக்கிறார். ஆகவே கலங்காமல் அவரை பின்பற்றுங்க. God bless you.